நம்முடைய இஸ்லாமிய சமுதாயத்தில் அல்லாஹ் பாதுகாத்தவர்களை தவிர, எல்லாரையும் சொல்லல உறவுகளே, அல்லாஹ் பாதுகாத்தவர்களை தவிர எந்த அளவுக்கென்றால் இந்த அனாச்சாரம் நம்முடைய இலக்கை தடுக்கக்கூடியது. நம்முடைய பெண் பிள்ளைகளை, நம்முடைய குமர் பிள்ளைகளை பொத்தி பொத்தி பாதுகாத்து நானும் நீங்களும் வளர்த்து வருகிறோம். ஓநாய்களுக்கு இரையாகி விடாமல் நம்முடைய பிள்ளைகளை பாதுகாக்க வேண்டும் என்று பொத்தி பொத்தி பாதுகாத்து படிக்க வச்சு ஆளாக்கி யூனிவர்சிட்டி அனுப்பி ஒரு நல்ல ஒரு தொழில இருக்கின்ற ஆசைப்பட்டு படிக்க பாடசாலை அனுப்புகிறோம். அனுப்பினா என்ன நடக்குது தெரியுமா? சில விடயங்களை கண்களால் பார்த்திருக்கிறோம். மீடியாக்கள்ல வைரலாக பரவுது. என்னன்னு பார்த்தா ஒரு இஸ்லாமிய பாடசாலை, இஸ்லாமிய பாடசாலை குர்ஆன் சுன்னா பேசிய ஊரு. அந்த ஊர்ல என்ன நடந்துச்சு தெரியுமா? எங்கேயோ இருந்து கிழக்கு மாகாணத்தில் இருந்து மிமிக்ரி பண்றவனையும் அந்நியர்களையும் கொண்டு வந்து மேடை அமைத்து பாட்டு போட்டு இசை கச்சேரிகள் நடாத்தி இந்த அளவுக்கு கூத்து நடந்துச்சு. நம்முடைய இலக்கு உறவுகளே, அல்லாஹ்வையும் ரசூலையும் நேசிக்கின்றவர்களாக இருந்தால், அல்லாஹ்வும் ரசூலையும் நான் உண்மையாக வழிபடக்கூடியவர்களாக இருந்தால் இந்த அம்சம் நம்முடைய வாழ்க்கையில வரக்கூடாது. ஆனா நம்முடைய உம்மத்தில வந்துட்டு ஒரு புற்றுநோயை விட மோசமான ஒன்று, நம்முடைய வீட்டுக்குள்ளே ஒரு அந்நிய ஒருத்த வந்துட்டா, யாருடைய தெரியாத ஒருத்த வந்துட்டா, நம்ம புள்ள ரூமை விட்டு வெளியே வராது. ஆனா மேடை போட்டு குத்துப்பாட்டு போட்டு கும்மாளங்களை ஆட வைக்கக்கூடிய நம்முடைய பொம்பளை பிள்ளைகளை மேடை ஏற்றி சில பாடசாலைகள் இந்த அனாச்சாரத்தை நடத்துகிறது என்றால் நம்முடைய இலக்கை மறந்து விட்டோம்.